பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு பட்டு விட்ட மரமான நீ
நானா தான் கேக்குறேன்.
பாவி ஒரு சுகம் காணனே நானே பாவி ஒரு சுகம் காணனே.
நான் பாவி ஒரு சுகம் காண.
பொட்டதற்கு பூவெதற்கு பூசுமையத்தான் எதற்கு பட்டிவிட்ட மரமானே நானே பாவி ஒரு சுகம் காணனே நானே பாவி ஒரு சுகம் காணனே.
பொட்டதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு
ஓ மாமா
பட்டுவிட்ட மரமானே நானே பாவி ஒரு சுகம் காணனே நானே பாவி ஒரு சுகம் காணனே.
நான் பாவி ஒரு சுகம் காண. காலங்கள் உள்ளவரை கண்ணியர் யார் குழுந்த
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்க்கும் யாருக்கும் இந்த
காலங்கள் உள்ளவரை
கண்ணியர்க்கும் யாருக்கும் இந்த
வேணாம் ஐயா.
கோலம் வர வேண்டாமடி, கோலம் வர வேண்டாமடி. பொட்டதற்கு பூவேதற்கு பூசுமையத்தான் எதற்கு பட்டுவிட்ட மரமானனே நானே பாவி ஒரு சுகம் காணனே நானே பாவி ஒரு சுகம் காணனே.
நான் ஒரு சுகம் காண. ஐயோ
பட்ட அடையும் எதற்கு கட்டான உடல் எதற்கு
ஐயா
கட்டான உடல் எதற்கு
என்னை
கண்கலங்க விட்டாரடி என்னை கண்கலங்க விட்டாரடி.
கண் கலங்க விட்டார்.
பொட்டதற்கு பூவெதற்கு பூசுமையத்தான் எதற்கு பட்டுவிட்ட மரமானே நானே பாவி ஒரு சுகம் காணனே நானே பாவி ஒரு சுகம் காணனே.
பொட்டதற்கு பூசு பட்டு பாவி ஒரு சுகம் காண. நான் அத்தா மாமா என்ன
அப்பா எழுந்துருங்கப்பா. இது
அங்க எங்கன்னு பார்த்தேன்,
பாருமா,
என்னப்பா உங்களுக்கு என்னப்பா ஆச்சு இது?
கண்ணுக்கெல்லாம் நோண்டிருக்கோம். அப்புறம் கேட்காத கேள்வி கேட்பேன்.
ஐயோ அப்பா, ஏண்டா
தாத்தா ஆ
எப்படிலாம் இருந்த மாமா?
என்னுடைய அப்பா நல்லா தாண்டா இந்த என்ன?
மோ நல்லா தான் இருந்தாரா? நான் கூட பார்த்தேன், நல்லா தான் பாவம். அது குழந்தையோ போ.
மாமா
ஏமா ஏமா
அவன்
ஓ ஓ என்ன வாய
ஏமா பாபா வா, மாறு கூட அடிச்சுக்கலாம்.
ஏ சி
டேய், நான் இங்க என்னடா கேட்டுக்கிறேன்? அவளா கூட என்னடா எங்க
என்னம்மா
ஓ என்ன வாய வச்சு மண்ணா,
அப்பாக்கு?
நான் வாய் வச்சேன்.
ஓ என்ன வாய வச்சு ப்ரோ,
ஏய்,
இதா தம்னு பாவம்.
எங்க அப்பாக்கு என்னடா ஆச்சு? நல்லா இருந்தாருடா, இப்ப கூட பாத்துடா, நல்லா இருந்தாரு.
அம்மா நல்லா தாம்மா இருந்தாரா? என்ன பிரச்சனை தெரியல.
ஓ மண்ணா, ஓ என் மண்ணா.
ஏ தம்னு செவடியா
உன்னை யாரு அழிவு சொல்றது?
கஷ்டமாக்குதுங்க, மனசு கஷ்டமாக்குது.
அங்க பார், இங்க பார்.
கஷ்டமா.
ஐயோயோ
இசிடா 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 வாட்ட மொத்த முடியும் வாட்ட இசிடா இசி கராச்சு அவளை பாத்தியா?
அவரால் கட்டுவா போடுவாங்க.
மொன்ன நிலைமை பாரு.
என்னங்க எழுந்து
ஏன்டா
என்ன எங்க அப்பாவுக்கு என்னடா ஆச்சு பாருங்கோ.
பாருங்க.
மோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருந்தாரு.
முதல்ல தூக்குங்கிற நான்
லாஸ்டா என்ன ஆச்சுன்னு தெரியல. ஐயோ நாற்று வேற அடிக்கப்பா. எப்பா குடுப்பா, நாற்று அடிக்கிற முதல்ல பணத்தை அடக்கலம் பண்ணுவோம். ஆ
அத்தா, ஐயோ.
ஐயோ
இது பாருமா, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அவர் லாஸ்டா என்ன சாப்பிட்டாருன்னு நம்மளுக்கு தெரியாது. நல்லா தான் இருந்தாரு.
ஏன்டா என்னடா சாப்பிட்டு பால் தான் சாப்பிட்டு பாரு.
தெரியல, அம்மா தான் பால் எடுத்துன்னு வந்தாங்க.
உங்க அம்மாவை கேளம்மா.
அப்பா அப்பா என்னம்மா சாப்பிட்டாரு?
எங்களை
அப்பா பால் தாம்மா குடிச்சாரு.
பால் குடிச்ச கூட யாரா சாவாங்களா?
தினந்தோறும் பால் கொண்டு போவேன். அந்த பாலை
என்னடா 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 சாணியை முடிச்சவன
ஐயோ ஐயோ ஒரு வாசனை வந்து நான் கலந்து வச்சுக்கிறாங்க இதுல. ஆமா
என்னடா ஒரு மாதிரி நீ குடிச்சு பாரு,
இல்ல இல்ல, இவரு தெரியும், இவர் வைத்தியம் தான். யார் நான் ஏன் குச்சிப்பா என்ன கோய்ப்பா? இவர் வைத்தியம் தான். ஒரு நேரத்துல இப்பதான் வைத்தியம் இப்ப விட்டாரு.
குடிச்சு பாரு, ஊத்து ஹலோ,
பா நல்லா மோந்து பாரு, என்ன
நான் என்ன சா வச்சிருவான் போல
நல்லா
இருக்குது பாரு.
தெரியுமா?
மோத் மேல குடிச்சு பாரு. என்ன
ஐயோ
ஐயோ
என்னடா பாலி தலையெழுத்தா இதெல்லாம்?
எனக்கு ஞாபகம் மறதியா போச்சு.
டே,
இல்ல ரொம்ப நாள் ஆச்சு.
என்னடா சனியனுங்களை கண்ணு தெரியாத காது கேட்காதவன் என்னடா ஆண்டிகாப்பு காமெடியாடா இது?
மோ இதுல ஏதோ பெசம் கலந்துக்கிறாங்க.
போட உள்ள
இதுல விஷம் எப்படா நான் கண்டுபிடிக்கிறது?
மோ கலந்துக்கிறாங்கம்மா, தெத்துமா வாத்திரம் பாருமா.
அப்படியா?
இதனால தான் சேர்த்துக்கிறாரு.
பாத்தியா அம்மா எதுக்குடா விஷத்தை கொடுக்க போறாங்க?
அண்ணா நோ கொஞ்சம் குச்சி காட்டு
என்ன எங்களை கட்டுறா அவங்களுக்கு நாங்க என்ன குத்தமா?
ஆ அதான் குடிச்சா நான் சேர்த்து விட மாட்டேனா?
என்னடா எனக்கு போதான்ற?
அப்பா
அப்படின்றா. சரி உள்ள எங்கனா ஊத்து பாப்பா.
என்ன தம்பி? அம்மா நீ கொடுத்த பால்ல தான் விஷம் கலந்து இருக்கிறாங்க,
ஐயோ அப்படி ஒன்று கிடையாதும்மா. நான்
வேற யாருமே எதுவுமே கொடுக்கலையே.
இல்ல இல்ல ஏமா எனக்கு இப்ப தெரியும்.
ஏய் நீ கரெக்ட்.
இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஏய் இல்ல இல்ல நீ தப்பா சொல்ற.
ஆ
அந்த அம்மா அப்படி கிடையாதுடா.
ஆ இல்லம்மா நான் சொல்றேன், இது எப்படி நடந்திருக்குன்னு எனக்கு தெரியும்.
என்ன போய் சொல்லி கிடக்குற நீ?
என்ன எனக்கு கொஞ்சம்
ஏன்னா இந்த அம்மா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே ஒரு பையனை லவ் பண்ணிருந்துக்கிறாங்க.
ஆ சரி, அது மேல சொல்லாத.
மோ தம்னுருமா அரண்மனைங்களே ஆள் சொல்ல அந்த பையன் வந்து வந்து போவான் ஒருத்தன்.
ஆ
அவனை நிறைய நேரம் பேசியிருப்பாங்க இவங்க.
ஆ
இப்போ அவன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ஏதோ பிளான் பண்ணிக்கிறாங்க.
ஏன்டா இதெல்லாம் ஏன்டா எங்க கிட்ட முதல்ல ஆரம்பத்தில் சொல்லல?
சொன்னா ஏன்னா ரொம்ப போடுமா?
ஆ
ஆ அது எப்படி ஆதாரம் எல்லாம் சொல்லுவேன்?
இப்போ ஆதாரத்தோட மாட்டிக்கிட்டாங்களா?
ஆமா எனக்கு தெரியும், அதனால நான் சொன்னேன் நான். அப்புறம் உங்க விஷயம், அவங்க தான் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாம் பிளான் பண்ணிக்கிறாங்க.
அதனால எங்க அப்பா வயசாயிட்டாருன்னு சொல்லிட்டு ஆ
போட்டு தள்ளிட்டு இந்த நான் அரண்மனை எடுத்துக்கலான்னு. ஆமா ஒன்றை கேட்டு பாருங்க.
மகளே அப்படி ஒன்று
ஐயோ அந்த ஆள் சொல்றது உண்மையா இருந்தா கூட அவன் ஒரு அறியாத பையன், அவனோட புடிச்சு கூட வச்சுக்கிறோம். அவனோட பார்த்து கேட்டு பாருங்க.
யாரு?
குட்டி பாப்பாங்க
ஹலோ வாப்பா.
திருடன் போனது எப்படி வருது பாரு. ஏங்க வாடா இங்க.
ஏய் காங்கர்லயே வராப்புல இருக்குதுடியே. யாரு இந்த ஆளு?
இந்த அம்மாவுக்கு உனக்கு என்ன சம்மதம் சொல்லு.
முள்ளால பாரு.
டேய் பீட தூக்கத்துல வந்துக்குது பாரு.
மூதேவிலேயே வந்துக்குது இது.
சொல்லுப்பா, பால் வராத சொல்லு.
வச்சிருந்தேன்.
நானும் நம்ம லவ் பண்றோம்.
ஆடா பாவி, போடி லவ் பண்ண.
என்னம்மா அப்புறம் என்னம்மா நாங்களா போய் சொல்றோமா?
அடி பாவி, நீ நல்லா இருப்பே நீ. எங்க அப்பா உனக்கு என்னடி துரோகம் பண்ணாரு? அநியாயமா எங்க அப்பா கொண்டு பாவி.
மோ அவருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறேன்.
ஏய், உனக்கு என்னடி குறை வச்சாரு?
தாயம்மா நம்புறேன்.
உனக்கு பணத்துல குறையா, நகையில குறையா, சொத்துல குறையா, அரண்மனையில குறையா?
அக்கௌண்ட்டில் போட்டுரு. இரநூறு ரூபாய் கேட்டான். அது கேட்பான்.
முண்டை, நீ நல்லா இருப்பே நீ. நீ நாசமா போயிடுடி.
எட்நூறு ரூபாய் எனக்கு தேவையில்ல.
எங்க அப்பா ஏய் சி, அம்மாவா அம்மா ஆரம்பிச்சா சொன்ன நீ மேனா
அம்மா பேச்சு கேளுமா. அம்மா அப்படி கிடையாதும்மா.
அவ்வளோதான் எப்பவுமே ஆச்சுங்க.
மினிக்கு பேர் மினிக்கிறது போது நினைச்சிட்டு நீ பத்து பையனை பாப்பணும்.
எல்லாம்
இது ஒரு குழப்பு, இது ஒரு ஜென்மம், இது ஒரு எதுக்கு உனக்கு?
குடும்பத்தை கலைக்க வேண்டுமா? எங்களை பார்த்து தெரிந்து
நானா
அடி பெல்லி, நீ நல்லா இருப்பே நீ.
கொள்ளுங்கள்.
நீ நாசமா போடு, நீ நீ அழிஞ்சு போடுடி நீ. அடி
ஐயோ
ஒரு குடும்பத்தை எப்படி கலைச்சு பாருனாங்களா?
தேவடியா, அடி தாசி, அடி வேசி, என் குடத்தையே அசிங்கமா நீ நல்லா இருப்பே நீ நாசமா
அப்படி கேட்காதம்மா.
போடி போடி அப்பாலே தேவடியா முண்டை குடும்பத்தை அழிச்சடி.
போட்டு சாத்துங்க, பார்த்து கொள்ளுங்கள்.
நீ நல்லா இருப்பே நீ, அழிஞ்சு போயிடுடி.
குடும்பத்தை அழிக்க வேண்டுமா? எங்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள்.
அண்ணா, இந்த பாவி நம்ம அப்பாவை கொன்னுட்டாங்க அண்ணா, வாண்ணா போலாம்.
அம்மா
போனா போட்டோம் போடு. ஐயோ பாவி, என்னடா தங்கச்சி தள்ளி விட்ட?
அட பாவி, தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டானே.
அண்ணா வா அண்ணா போலாம். அப்பா ஐயோ சரி முட்டுனேன்.
தலா
நான் தங்கச்சிடா நானு.
ஓவரா
எங்க அண்ணனுக்கு என்னம்மா ஆச்சு? உங்க கூட தானே இருந்தாரு எங்க அப்பா.
ஐயோ அம்மா,
தாலியத்தை போய் பண்ண பாரு எல்லா வேலையும்.
என்ன பண்ண சொல்றேன் நான்?
எம்மா ஒன்னும் இல்லம்மா, இவரு கொஞ்சம் இதுவாயிட்டாரு.
ஆ கை இடம்மா, அவர் இன்னொருத்தர் வீட்டுக்காருமா.
அது புடியில நின்னுங்கிறாரு.
ஐயோ கை அப்படி
நீ எங்க இருக்கணுமோ அங்க இருமா, கொஞ்சம் தள்ளியே இருமா.
புடியில அப்படி இல்லம்மா, புடியில நின்னுங்கிறாரு. இல்லைன்னா கீழே வந்துருவாரு.
கை இப்படி இப்படி.
ஐயோ பாத்தியா? என்ன மேடம், என்ன லூசா மென்டலா மேடம்?
மேடம்னா விலை காசுமா
அப்ப இவங்க
பொம்பளை.
அது என்ன என்ன கூட எல்லாம் காட்டி பிடிக்கிறோம், ஒன்னு மட்டும் அமைதியா நிக்கிறாங்க அண்ணா.
ஐயோ நான் சொல்றது அப்படி கேப்பாருமா.
ஆ ஆட்டி வச்சுக்கிறியா?
ஆ ஆ ஆட்டிலாம் நீங்க வைப்பீங்க.
ஆ
நான் என்ன சொல்றேன்னா இவரு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டாரு.
எப்படி?
இது உங்க அண்ணி இருந்தாங்கல்ல, அதை ஏதோ பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு போயிட்டாங்களாமே.
ஆமா, அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. எங்க அண்ணி ரொம்ப நல்லவங்க.
என்னடி அவ புறாடு வேலை பண்ற, அவெல்லாம் நல்லா பண்ற, எனக்கு நான் நான் சொல்ல மாட்டேன்.
சொல் சொல்ல வேண்டியது வரலும் சொல்லுங்க. என் குடும்பத்தை பத்தி கேவலமா பேசாதீங்க.
அதான் ஏதோ அவளுக்கு இது வந்துச்சாமே.
நோய் வந்துருச்சு,
ஐயோ கரமோ என்னவோ.
அது மாதிரிலாம் சொல்லாதீங்க. அடுத்தவங்க கேவலமா நினைக்காதீங்கம்மா.
நான் நினைக்கலம்மா, உண்மைதான் சொல்றேன் நானு.
ஏங்க யார் நினைச்சாலும் ஈரமாவும், அது எனக்கு தெரியும்.
சரி சொல்லுமா.
நினைக்கிறதுனா என்னென்ன போட்டு நினைச்சுக்கிறாங்க இங்க.
நீ தான் சொன்னீங்க, நீ நினைக்கிற நான் நினைக்கிறேன்.
எங்க அண்ணனை புட்ரி. ஐயோ தலா.
இதோ
அவன் வேற விட மாட்டான் பழகுறான்.
அதனால அந்த நோய் வந்துச்சாங்காட்டி இவருக்கு மனசு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆ ஐயோ பைத்தியம் பிடிச்சிச்சா?
கொஞ்சம் மென்டல் மாதிரி ஆயிட்டாருமா. அது ரொம்ப பைத்தியம் இல்லை, லைட்டா.
அது எங்க பிடிச்சிச்சு? நான்
ஐயோ
ஆனா யார் மேலன்னு கேட்டா கலா கலான்னு கிடப்பாரு.
கலானா யாரு?
அது ஒரு ஆன்ட்டி நல்லா அழகா இருப்பாங்க.
அம்சமா இருக்காங்களா?
ஆமா.
அண்ணா அண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிட்டாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு அண்ணா.
மாறு வேஷம் கூப்பிட்டு
உங்களுக்கு மனநிலை சரியில்லை ஆயிட்டீங்களா?
ஐயோ அவங்க கிட்ட பேசாதம்மா, கட்டி கட்டி பிடிப்பாரு, போயிடு.
ஏன்
மா நீ நீ நீ
நீ என்ன பண்ணு?
ஏன்னா கூட பேச
நீ போமா, அவங்க பார்த்துவாங்க, நீ போமா.
ஏம்மா சொந்தக்காரங்களாம் அப்படின்னா ஃபோன் பண்ணி சொல்லு, காரியம் எனக்கு கரமாந்திரம் பண்றதுல சொல்லி வைப்போ.
ஆ
எல்லாமே எடுத்து செய்யறவரு எங்க அண்ணங்க வந்து நின்று கிடக்குறாரு சேலையா.
நான் பாத்துக்கிறேம்மா, எல்லாம் நான் பாக்குறேன் போ.
உங்க அண்ணனு செய்தா இவங்க இருக்கிறாங்க, நீ பார்த்துக்க போ.
அடி பாவி, என் குடும்பத்தை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கி எங்க அண்ணனையும் மென்டல் லூசு கீழே ஆக்கிட்டு அடி பாவி. நல்லா இருப்பே நீ. ஏ மம்டி ஆட்டோ பெல்ல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அக்கறம் பண்ணி தாலி அறக்கோ.
அதுக்கு தான் சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஏண்டி ஒரு நாள் ஒரு நாள் அம்மாவை நினைச்சு பாப்படி.
ஒரு பிரச்சனைலாம் வரும்.
சை நீ நடி இருக்கு.
எங்க கேட்கறாங்க
அம்மா வாடி, அம்மா வாடி, நீ தேவடியா முண்டை, நீ நல்லா இருக்க மாட்டே,
அடிக்காதடி.
ஏம்மா விடுமா, தொண்டை கட்டிக்குது உனக்கு வேற.
நீ நாசமா தள்ளி போ. ஏய் இவளை என்ன பண்ணு ஏது பண்ணு, இவளை அடிச்சு நாட்டை விடுத்தோ கொலை பண்ணியோ இந்த இதில் வாடி இது இது பண்ணுவேன்.
சண்டை போறதுல நல்லா இருக்குது உனக்கு.
இவளை கொலை கூட பண்ணு. நான் என்ன ஏதுனாங்க?
கலா
ஐயோ எப்பா நீ காலா காலா நீ ஓடியாது ஏறுற. நீ என்னென்ன பண்ணு, நான் கேட்கவும் மாட்டோம்.
ஆ
அடி
செத்ததே தெரியாது.
ஏம்மா அறியாத பொண்ணு அடி போ.
மகனே.
ஐயோ மகனே போ அடி போ.
மகனே நான் பெற்ற செல்வமே.
என்னங்க என்னங்க?
என்ன கலா என்ன?
ஐயோ உங்க அம்மா இருக்காங்கல்ல, உங்க சித்தி, ஐயோ அவ இல்லாதெல்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ஆமா, ஏன் என்ன என்ன நடந்தது?
நீ போதில் இருந்தல்ல, அந்த பொம்பளை என்ன பண்ணா, ஒப்பனுக்கு வஸ்து வச்சு சா வச்சிட்டா.
ஆமா, ஆ
ஆ உங்க அப்பா
அப்பா செத்துட்டாரா?
செத்துட்டு
செத்தாரு. உன் பாரு கட்டுனே செத்தாரு.
நாங்க போய் ஏமா இந்த மாதிரி கொலை பண்ணிட்டோம்.
எங்க இருக்கிறாரு சொல்ல வேண்டியதானே?
இப்பதான்
சுடுகாட்டில் இருக்கிறாரு. போலாமா?
ஏய் சே, அங்கிட்டு போய் என்ன பண்ண போற?
சும்மா காட்டிட்டுன்னு வரத்தான்.
ஆமா, எங்க அப்பா எப்படி செத்தாரு?
ஐயோ அப்படித்தான் என்ன எப்படி
அப்படித்தான் செத்தாரு. அவன் ஓம்னா கேட்குறான், நீ இந்த மாதிரி இப்படி
இந்தம்மா இந்த உங்க சித்தி இல்ல சித்தி, ஓ ஆ
ஆமா, எங்க சித்தி
அஜாச்சி பெல்லு.
அவங்க என்ன
பட்ட பேர் அது. சரி,
அவங்க என்ன பண்ணாங்க, பால்ல விஷத்தை கலந்து சாவடிச்சிட்டாங்க.
ஆ வசம்.
வருஷமா
ஆமா.
ஆமா
ஏன் மேடம் இந்த மாதிரிலாம் பண்ணீங்க நான் கேட்டேன்.
நீ கேட்டீங்க.
அதுக்கு நான் ஒரு பையனை வச்சுங்கிறேன், அதனால தான் இந்த மாதிரி பண்ண யாருக்குன்னு சொல்ல போறேன்னு சொல்றாங்க அந்த பொம்பளை.
மே ஆ எங்கிட்ட எங்களை மிரட்டுறாங்க, எங்களை மிரட்டுறாங்க.
ஐயோ நான் ஆ
யார் உங்களையா?
வேலைக்கு வந்து நீங்களா செய்றீங்களே, எங்களை ஆட்சிக்கு பாப்பா செத்தாப்பா.
இவனை கூட அப்படி கேக்குறேங்க.
நான் பாக்குறேன். ஐயோ, உனக்கு மனநோய்க்கு மருந்து தந்த தெய்வம் நீங்க.
நாங்க இப்படி ஆச்சா? ஐயோ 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 எல்லாம் அது வேற காயில
நீங்க இல்லைன்னா நானே கிடையாது. ஐயோ தெய்வமே.
அட பாவி, என்னடா ஆச்சு உனக்கு மகனே?
ஃபுல்லா மருந்து ஊத்துறீங்க வேற காலில் இருக்கிறாப்பா.
ஏய்
சரி என்னப்பா செய்யுங்க?
ஐயோ அடி
ஏந்துக்கவே முடியல.
கலா, கை கொடு கலா.
பாவி, என்னடி செய்து என் மகனே?
கலா, இப்ப நான் நான் என்ன பண்ணணும்?
ஐயோ உங்க ஒப்பனை உன் பையனை வேற செய்யறாங்கடி சனிய.
இப்ப செய்வான் பாரு உன் புள்ள உனக்கு.
நான் என்ன பண்ணணும்?
ஒன்னும் இல்லைங்க, நான் சொல்றதை மட்டும் செய்.
என்ன
அவை நான் அசிங்கமா ஒரு வார்த்தை பேசினா தாங்க முடியல.
உன்னை பார்த்தா?
ஆமா
தேடியான்னு கேட்டுடா.
ஏய், உன்னை பார்த்து தேடுவாங்க.
ஆ ஆமா அந்த வார்த்தை என்னால சொல்லக்கூட முடியல.
எங்க அம்மா தேடி ஒன்னு தாவும் பாவு.
தெய்வம்டா, தெய்வத்தை பார்த்து தேடு. நீ போ, நீ போய் ரெஸ்ட் எடு. நான்
அவங்கள என்ன பண்ண போற?
நான் என்ன பண்ணணும்?
வேணாம், எதுவும் பண்ண வேணாங்க. அடிலாம் அடிக்காத, உதைக்காத, எதுவும் பண்ண.
அவன் வீடு கட்டி பூசெல்லாம் பண்ணிவிடுவான். வா நம்ம போயிடலாம்.
அடிச்சு நாட்டு விட்டு விரட்டுண்டோமா?
ஆ கோலம் போட சொல்ல நம்ம வரலாம் வா.
ஆ சரி, இப்ப நீங்க அடிக்கிற அடியில
நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் நான் நான் கேட்குறேன்
ஆமா
சரி
கேட்டு யார் என்னன்னு
கேட்காத பே.
சரி
பார்க்குறேன். நீ போயிட்டு
மகனே, தாய் நீ ஆச்சு நம்புடா.
அம்மா,
யார் யாரோ என்னென்னவோ சொல்லுறாங்க, அதான் நம்பாதடா.
அப்பா எப்படி செத்தாரு?
அப்ப தினந்தோறும் பால் கொண்டு போவோம். அந்த பாலை, ஆமா, அந்த பாலை தான் அப்பா குடிச்சாரு.
நீ தானே எடுத்துட்டு போவ பால். சரி, அப்பா பால் குடிச்சாரு, குடிச்ச உடனே இறந்துட்டாரு.
திடீரென்று மார்வெல் என்று சொன்னாரு.
அந்த பாலில் விஷம் கலந்துருந்தாங்க.
ஐயோ, நான் கிடையாது,
உங்களை தவிர வேற யார் பால் எடுத்து போயிருப்பாங்க? உன்னை தவிர வேற யார் அந்த அரண்மனைக்கு வந்தாங்க?
யாரும் இல்லை,
அந்த ரூமுக்கு யார் வந்தது? அப்பா இருக்கிற ரூமுக்கு நீ மட்டும் தானே போன, பால் எடுத்து போனது நீ தானே.
யாருமே. ஆமா ஆமா,
உன்னை தவிர வேற யார் வந்திருப்பாங்க? அப்போ ஆமா, கலை இன்னொன்று சொன்னாங்களே, அரண்மனைக்கு யாரோ வந்து போறனவன் யார் அவன்?
என்ன? ஐயோ,
அம்மா உண்மையை சொல்லு.
இந்த தாய் அப்படியே தவறு நான் செய்வனாடா? இந்த வளர்த்த கை விஷத்தை கலக்கமாடா?
கலந்துருக்குதே, எதுக்காக?
கலக்காது.
அப்பா வயசாயிட்டாரு, அவரோடு நான் மேல சந்தோஷ சந்தோஷமா இருக்க முடியும். அதனால கள்ள காதலன் கள்ள காதலன் அப்பப்போ வந்து போறானா?
உங்களை வளர்க்க வந்தவனா?
அடி பாவி, அற்ப சுகத்துக்காக கட்டிய கணவனை கொன்ற பாவி நீ. நீ இனி இந்த நாட்டிலே இருக்க கூடாது. அடி பாவி, உன்னை வீடு
ஐயோ
உன்னை விடுவதில்லை. ஓடுவானத்தர தேடி கொண்ட கொள்ளை உன்னை விடுவதில்லை. ஓடுவானத்தர தேடி கொண்ட கொள்ளை உன்னை விடுவதில்லை. ஏழ குடமாக இன்னிலே பேசாதே. சாட்டில் வந்த வட்டி வதை உன்னை விடுவதில்லை. ஓடுவானத்தர தேடி கொண்ட கொள்ளை உன்னை விடுவதில்லை.
மகனே, அன்பே சுமந்தி சுமந்தி அல்லும் பகலும் நினைந்தி ஓ சுமக்க வைத்தாயே, என்னே தவிக்க விடலாமா, என்னே தவிக்க விடலாம்.
எங்களை வளர்க்கறதுக்காக என்னுடைய தந்தை உன்னை திருமணம் செய்து கொண்டு வந்தார்.
அன்பை சுமந்து சுமந்து
அற்ப சுகத்துக்காக
அல்லும் பகலும் நினைத்து
என்னடி நீ?
என்னை தவிக்க விடலாமா? என்னை தவிக்க விடலாமா?
அன்பே சுமந்தி சுமந்தி அல்லும் பகலும் நினைந்தி
அல்லும் பகலும் நினைத்து
இன்போ சுமக்க வைத்த தாயே, என்னே தவிக்க விடலாமா,
என்னை தவிக்க விடலாமா?
உண்மையை சொல்லு. அடிக்கடி அரண்மனைக்கு வந்து போற யாரு?
மகளே, யாரும் தெரியாது.
சொல்லுடி, சொல்லு, சொல்லுடி, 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 சொல்லுடி.
நான் அரைத்த சந்தனமே வாசனதா மாறலையே மகனே.
மாறாது.
நான் அரைச்சேன் சந்தனமே வாசனைத்தான் மாறலையே.
அதுதான்
நான் அரைத்த
சந்தனமே வாசனைத்தான் மாறலையே.
பேசாமல் போனதென்ன பாசப்புறாவின்
பேசாமல் போனதென்ன பாசப்புற விண்ணிலே.
பேசாமல் போனதென்ன பாசப்புறாவின் நீரே, வீசாமல் வீசும் இந்த வீச புயல் மண்ணிலே, எங்கோ சுமக்க வைத்த தாயே
என்னை தவிக்க விடலாமா?
என்ன
என்னை தவிக்க விடலாமா?
இந்த தாயை நம்புப்பா, அடிக்காதப்பா, இந்த தாயை நம்புடா.
என்னடி நீ
வான்மழையில்
தானடைத்தால் பாலிலவும் கரந்திடுமா?
அப்படி என்ன உண்மையை சொல்ல வந்து போற யாரு?
வான்மழையில் தான் நினைத்தால் பாலிலவும் கரந்திடுமா?
வான்மழையில் தான் நனைந்தா
பாலிலவும் கரந்திடுமா?
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
தாயை நம்புடா.
யாரடி நீ? யாரு நீ?
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அந்தரத்தில் ஆளை விட்டு ஆலமரோ சாய்ந்தது. எங்கோ சுமக்க வைத்த தாயே
என்னை தவிக்க விடலாமா?
மகனே.
என்னை தவிக்க விடலாம்.
என்னடி நீ?